அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தங்கராஜ். நான் சென்னை திருமுல்லைவாயில் பகுதியில் இருக்கிறேன். ALPயை உலகுக்கு அர்ப்பணித்த வாக்கியோகி குருநாதர் Pothuvudaimoorthy ஐயா அவர்களை வணங்குகிறேன். எங்களுக்கு அட்சய வாஸ்து வகுப்பை எடுத்த திரு சத்யநாராயணன் ஐயா அவர்களையும் வணங்குகிறேன். நான் ALP அடிப்படை உயர்நிலை முடித்துவிட்டு இந்த வாஸ்து வகுப்பில் சேர்ந்தேன். இந்த வாஸ்து வகுப்பில் ஆரம்ப நாளிலேயே ஐயா சத்யநாராயணன் அவர்கள் அனைவருக்கும் ஒரு உத்தரவாதம் கொடுத்தார். இந்த வாஸ்து வகுப்பு நிறைவேறும் போது இந்த வகுப்பில் சேர்ந்த அனைவரும் ஒரு வாஸ்து நிபுணராகத்தான் செல்வார்கள் என்ற உத்தரவாதத்தை தந்தார். அதன் அடிப்படையில் நான் இந்த வாஸ்து வகுப்புகளில் கலந்து கொண்டு நான் இப்போ ஒரு வாஸ்து நிபுணராக இருக்கிறேன் என்று கூற நம்பிக்கையோடு கூற முடிகிறது. அதற்காக Podhuvudaimoorthy ஐயா அவர்களுக்கு நன்றி. இந்த வகுப்பில் அனைத்து வாஸ்து சம்பந்தமான அனைத்து விஷயங்களும் A to Z மொத்த விஷயங்களும் சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. மனையினுடைய அமைப்பு, மனைக்கு வெளியில் தெருக்குத்து தாக்கம், உயர்ந்த கட்டிடங்கள், மரங்கள், கால்வாய், சாலைகள், ஆறுகள், குளங்கள், ஆறு குளங்கள் அவற்றினால் ஏற்படும் தாக்கம், வீட்டில் உட்புறம் சமையலறை, வரவேற்பறை, படுக்கை அறை, பூஜை அறை, கழிவறை, உள்படிக்கட்டுகள், அதனுடைய அமைப்புகள், அதனுடைய தாக்கம், வீட்டின் வெளியே படிக்கட்டுகள், செப்டி டேங்க்கு, போர்வெல், கிணறு, குடிநீர் தொட்டி, மாடியில் தண்ணீர் டேங்க்கு, சுற்றுச்சுவர் அமைத்தல், சுற்றுச்சுவரில் கேட் அமைத்தல், வீட்டிற்கு தலைவாசல் அமைத்தல், ஜன்னல் எங்கு அமைய வேண்டும், வீட்டு அறைகளின் நீள அகலங்கள் மனையடி சாஸ்திரப்படி எவ்வாறு அமைத்துக் கொள்வது போன்ற அனைத்து விஷயங்களும் கற்றுத்தரப்படுகிறது. எல்லோரும் இந்த வாஸ்து சாஸ்திரத்தை எளிதில் கற்றுக்கொள்ள முடியும். அனைவரும் கற்று பயனடையலாம். அட்சய வாஸ்துவின் சிறப்பம்சம் என்னவென்றால், ஒரு வீட்டின் வாஸ்து குறைபாடுகளை மற்ற முறைகளில் வாஸ்து நிபுணர்கள் நேரில் சென்றுதான் ஆய்வு செய்து அந்த குறைபாடுகளை கண்டறிவார்கள். ஆனால் இந்த அட்சய வாஸ்து முறையில் ஒருவருடைய ஜாதகத்தை வாங்கி பார்த்து அவருடைய வீட்டில் என்னென்ன குறைபாடுகள் இருக்கிறது என்பதை ஜாதகத்தை வைத்தே கண்டறிய முடியும். அந்த குறைபாடுகளுக்கு ஏற்றவாறு அவர்களுக்கு உடல் ரீதியாக என்ன பாதிப்பு இருக்கும், அங்கு ஆண்களுக்கு பாதிப்பா பெண்களுக்கு பாதிப்பா என்ற விவரங்கள் அனைத்தும் நம்மளால் கூற முடியும்.
அதேபோல் ஒரு நல்ல வாஸ்து அமைப்பு உள்ள வீட்டில் உள்ள அனைவருக்கும் ஒரே மாதிரியான பலன் கொடுப்பதில்லை. அதில் சில பேருக்கு நன்மையாகவும் சில பேருக்கு அந்த வீட்டில் தங்க முடியாத நிலையும் ஏற்படுகிறது. இந்த மாதிரி ஒரு நல்ல வாஸ்து வீட்டில் அனைவருக்குமே நல்ல பலன் தானே தர வேண்டும். சிலருக்கு அது சிலர் தராததற்கு என்ன காரணம் என்று ஐயா அவர்கள் ஆய்வு செய்து இதனுடைய இந்த வீட்டினுடைய தாக்கம் வீட்டினுடைய வாஸ்து தாக்கம் ஒரு மனிதனுக்கு ஒரு 25% தான் இருக்கிறது. அவருடைய ஜாதக அமைப்பு பிரகாரம் உள்ள நிலைதான் 75% அவருக்கு பாதிப்பு தருகிறது அல்லது நன்மையை தருகிறது என்று கண்டறிந்து வாஸ்து அமைப்பு பிரகாரம் 25% ஜாதக அடிப்படையில் 75% பலன் கொடுக்கும் என்று இந்த அட்சய வாஸ்து மூலம் நமக்கு அறிவுறுத்தியிருக்கிறார் ஐயா Podhuvudaimoorthy அவர்கள். அதே போன்று மற்ற முறைகளில் இந்த வாஸ்து குறைபாடுகளை சரி செய்வதற்கு வீட்டை இடிப்பது, உடைப்பது போன்ற முறைகள் தான் சொல்லப்படுகின்றது. ஆனால் அட்சய வாஸ்து வகுப்பில் எளிய முறையில் குறைந்த செலவில் எதையும் உடைக்காமல் இடிக்காமல் செய்வதற்கான வழிமுறைகள் சொல்லித்தரப்படுகிறது. ஆகவே இது மற்ற முறைகளை விட சிறந்த முறை. ஆகவே அனைவரும் இந்த அட்சய வாஸ்துவை கற்றுக்கொண்டு பயன்பெற வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். மேலும் இந்த அட்சய வாஸ்துவை நம் ஜோதிட உலகுக்கு அளித்த ஐயா Podhuvudaimoorthy அவர்களுக்கு இந்த ஜோதிட உலகம் என்றென்றும் நன்றி கடன்பட்டுள்ளது. எனக்கு இந்த அட்சய வாஸ்துவை கற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைத்ததற்கு இந்த பிரபஞ்சத்திற்கும் ஐயாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாஸ்துவை, அட்சய வாஸ்துவை சிறந்த முறையில் எளிய முறையில் அனைவருக்கும் புரியும் அளவிலே சிறப்பாக பாடம் எடுத்த ஐயா திரு சத்யநாராயணன் அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரபஞ்சத்துக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். கடவுளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.